உள்ள வரலாமா? சிங்கம் புலி என்ன வளர்க்குறீங்களா? நல்லா இருக்கு உண்மையில.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம். என்ன மாதிரி? ஓகே.
ஓகே அண்ணா. யூகேல பிறந்த எல்லாருக்கும் அப்படித்தான். இத்தாலி, பிரான்ஸ், யூரோப்பில் பிறந்த ஆட்களுக்கு கொஞ்சம் தமிழ் வருது.
ம்.
அது என்னன்னு தெரியல, எனக்கு வருது.
ஓ, நீ welcome to RJ with KJ. Right, okay. என்ன இன்னைக்கு தனியாக வந்து பிளாக் ட்ரெஸ்ஸோட இன்ட்ரோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா பேடன் ட்ரெஸ் வந்து கிளம்பிறக்கி இருக்கு. இப்போது எங்கே நிற்கிறோம் அப்படிங்கிற முதல்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் இப்போ யஃப்னாவில் நிற்கிறோம். ஸோ என்ன சடன்னு சொல்லாம் இல்லாமல் யஃப்னா வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்ப்பீங்க. இப்படி தான் நம்மளோட ட்ராவலிங் வந்து இப்போ அடிக்கடி சொல்லாம் இல்லாமல் கதிர்காம போகிறது, அங்கே போகிறது, இங்கே வர்றது அப்படின்னு சொல்லிட்டு சட சடன்னு மாறிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கி திவா வர்றதுக்கான காரணம், நான் மட்டும் இன்ட்ரோ கொடுக்கறதுக்கான காரணம், அதுவும் சடன்னு யஃப்னாவுக்கு வரதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரிய வரும். உண்மையில என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டன்ல இருந்து ஒரு ஃபேமிலி வந்திருக்காங்க. ஸோ அவங்க எங்களோட ஆர்ஜே தமிழா யூடியூப் சேனலூடாக பல உதவி திட்டங்களை வந்து பண்ண ஒரு ஃபேமிலி. ஸோ அவங்க நாட்டுக்கு வந்ததும் அவங்க டிரெக்டாக எங்களை வந்து சந்திக்கிறதா வந்திருந்தாங்க. பட் சின்ன சின்ன சுச்சுவேஷன் காரணத்தினால வந்து அவங்களால வந்து வர முடியலை. என்ன சொன்னால் அவங்க ஃபேமிலியாக வந்திருக்காங்க. அதோட சேர்த்து வந்து பிள்ளைகள் வந்து அவ்வளோ தூரம் வந்து ட்ராவலிங் அப்படின்னு சொல்லி பார்த்தது வந்து என்ன சொல்கிறோம், அவங்களுக்கு லாங் டிரைவ் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் புது பழக்கம் தானே, அதால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக எங்களை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி வந்து ரொம்ப ஆசைப்படுறதுனால வந்து ஓகே சரி நம்மளும் போய் பார்த்து வந்துடும், நம்மளுக்கும் அப்புறம் அவ்வளோ சின்ன சின்ன வேலைகள் இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து வெளிக்கிட்டு வந்துட்டோம். ஸோ அந்த வேலைகளில் ஃபெஸ்டிவல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 1.5 மாதத்துக்கு முன்னால் வந்து நம்மள்ட்ட சிட்டுக்குருவியை வந்துட்டு ரிப்பேரிங்காக கொடுத்துருந்தோம். சிட்டுக்குருவி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட ட்ரோன் கேமரா. ஸோ அந்த கேமரா வந்து நம்ம ரிப்பேரிங் கொடுத்துருந்தோம், உங்களுக்கு தெரியும். ஸோ ட்ரோன் கேமரா வந்து ரிப்பேரிங் எல்லாம் முடிஞ்சுது. ஸோ அவரையும் வந்து எடுத்துகிட்டு அப்படியே இந்த லண்டன்லேருந்து வந்திருக்க ஃபேமிலி. ஸோ அந்த குடும்பத்தையும் வந்து அவங்கள வந்து கண்டிப்பாக நாங்களும் பார்த்தா என்ன சொன்னால் பல வழியிலும் எங்களுக்கு மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க, அந்த வந்து எங்களோட ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணும்போது அவங்க ஆசைப்படுறது வந்து எங்களை நேரில் பார்க்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அவங்களோட ஆசையை நம்ம நிறைவேற்றி வைக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் இன்றைக்கி வந்து அங்கே போகிறோம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு நம்மளோட சிட்டுக்குருவியை போய் தூக்கிட்டு அதுக்கப்புறமா அங்கே போகலாம். தீவா வராதுக்கான மெயின் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவருக்கு சின்ன சின்ன வேலைகள் அங்கே இருக்கிறதுனால அவனால் வந்து வர முடியலை. ஸோ அதனால் அவன் வந்துட்டு தான் நானும் கிஷோவை மட்டும் தான் வந்திருக்கோம். ஓகே, இப்போ நான் வந்து இன்ட்ரோவில் அதிகம் வந்து பேசிட்டு இருக்காம டேரெக்டாக வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து முழுசாக பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, என்னென்னு சொன்னாலும் வந்து ஆட்டோ டேக்ஸியில் தான் போயிட்டு இருக்கோம். என்ன சொன்னால் பைக் இல்லைன்னு சொன்னால் நம்மளா ஏதாச்சும் ஒரு வாகனத்தில் வந்துட்டு தான் நம்ம மேப் பார்த்து டேரெக்டாக போயிருக்கலாம். வந்து நம்மளுக்கும் சரியான ரூட் வந்து சொல்ல தெரியாது. அதனால் உரும்பிராய் அப்படிங்கிறது தெரியும். உரும்பிராயில் எந்த ரூட்டு எவ்விடத்துல போகிறேன்றது வந்து எனக்கு சரியாக தெரியாது. இப்போ நாங்கள் நைட்டு வந்து தங்கியிருந்த ரூம்ல இருந்து டேரெக்டாக வந்து டவுன் போகணும் ஒரு பஸ்ஸில். ஸோ டவுனில் போய்ட்டு, அதாவது அரியாலையிலேருந்து ஜஃப்னா டவுன் போயிட்டு அங்கே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அப்புறம் வந்து ட்ரோன் கேமரா ரிப்பேரிங் கொடுத்துருந்தோம். அதெல்லாம் எடுத்துகிட்டு தான் இப்போ உரும்பிராய் போயிட்டுருக்கோம். ஸோ இன்னும் 9 கிலோமீட்டர் வந்து காட்டுது. ஸோ 9 கிலோமீட்டர் இன்னும் போகணும். போய் பார்த்துக்கலாம். மேபி இனி அடுத்த மாதங்கள்ல இருந்து ஜஃப்னா சைட் வர்றதா இருந்தால் பைக்கில் தான் வருவோம். சொன்னால் நம்ம இப்போ பிராண்ட் நியூ பைக் ஒன்று எடுத்தோம், நமக்கு தெரியும். ஸோ அந்த பைக்கான நம்பர் பிளேட், அதாவது டெம்பரரி தான் கிடைக்கும். ஸோ அந்த டெம்பரரி வரும்னு சொன்னால் வந்து பைக்கு வழியில் எடுத்து ஓட ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அது வரும் வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி ஆகணும். இது வந்ததுக்கப்புறமா வந்து நம்ம ஜஃப்னா மட்டும் இல்லாமல் இது மலையகமெல்லாம் மறுபடியும் போக வேண்டியிருக்கு. ஸோ அது எல்லாத்துக்குமே வந்து பைக் ட்ராவலிங் பண்ணலாம். டெம்பரரி நம்பர் வரும் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அண்டு இப்போ நம்ம போகிறோம், உங்களோட வீடு வரும் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி ஆகணும். ஸோ வெயிட் பண்ணலாம். இங்கே மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து தோட்டங்கள் தான் செய்கிறாங்க. வாழை தோட்டம், பப்பாயா தோட்டம். ஓகே, ஒரு ஸ்டாப் பண்ணுங்களா? ஒரு ஸ்டாப் பண்ணு. ஓகே, எவ்வளோ வருது? 1000? Okay okay.
Thank you. Name சொல்லுங்க.
RJ Tamizha.
RJ Tamizha.
Tamizha அந்த முன்னுக்கே வந்துட்டு இப்போ நான் கேட்பேன்.
நான் subscriber இல்லை.
Yeah thanks. Okay, thank you brother.
Okay, thank you.
Okay, so வீடு எது அப்படிங்கிறது வந்து தெரியாது. இனி அம்மாவுக்கு கால் பண்ணி தான் வந்து வீடை தெரிஞ்சுக்கணும். நாங்களும் புதுசு இல்லையா? ஸோ அதனால் கிட்டத்தட்ட 10-11 கிலோமீட்டர் வந்து 11 கிலோமீட்டர் தான் வந்து ஜஃப்னா டவுன்லேருந்து இங்கே உரும்பிராய். ஸோ அதனால் வந்து ஓகே 1000 கேட்டிருந்தாங்க. எங்களோட ஊரில் வந்து கிட்டத்தட்ட நாங்கள் 4 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போகிறது தூரத்துக்குலாம் வந்து 180 ரூபா 200 அப்படின்னு சொல்லி எடுப்பாங்களோ. ஓகே, சரி தானே அது. ஸோ எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்த்தா எல்லாத்துக்கும் சரி. அண்ட் இன்னும் கால் பண்ணணும். ஒருத்தர் லொக்கேஷன் முடிஞ்சிட்டு வீடு ஒருத்தர் இல்லைங்கிறது தெரியாது. ஆ எப்படி தெரியும்?
புருஷோத்தம்.
அட போடா வந்து எல்லாத்துக்கும் தான்.
இந்த எல்லா இதுலயும் மாட்டிக்கிறவா.
கடை நார்மல் நம்பரும் பிஸி சொல்லுது. ஓகே, அவங்களோட மகன்ட நம்பர் தான் வந்து கடைசியில் வேலை பண்ணுது. அக்காட வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஆஃபில் இருக்குது. அண்ட் நார்மல் நம்பர் கால் பண்ணால் அது பிஸியாக இருக்குது. ஜெபா அவங்களோட மகன்ட நம்பர். ஹலோ ஹலோ, வணக்கம் பிரதர்.
ஹலோ. ஆமாம் ஆமாம், எங்கே நிற்கிறீங்க?
உங்களோட ரோட்டில் நிற்கிறோம், உங்களோட வீடு எங்கிறது தெரியாது.
எங்கே ரோட்டில் நிற்கிறீங்களா?
ஆமாம்,
இங்கே எங்கே வாங்க.
கண்டுபிடிச்சாச்சு.
ஓகே.
இரண்டு இல்லை, லாஸ்ட்டாக இதோட ஃபினிஷ் ஆனது வந்து. ஸோ கரெக்டான லொக்கேஷன் தெரியாது. அவங்க இந்த ஸ்பாட்டில் வந்து அனுப்பியிருந்தா இந்த ஒழுங்கியோட வந்து முடிஞ்சிடும். அதுதான் உள்ளே வரலாமா? சிங்கம் புலி என்ன வளர்க்குறீங்களா? வணக்கம். அப்புறம் எப்படி மார்னிங் ஃபோன் பேசுனீங்களா?
நான் தான்.
நீங்கள் தான் பேசுறது என்ன? ஓகே. இடத்த இந்த இடத்தெல்லாம் லொக்கேஷன் தேடி பிடிச்சி போயிருக்கோம். ஆனால் இதுதான் சரியான இடம்ன்றது தெரியாது எனக்கு.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம். என்ன மாதிரி? ஓகே.
ஓகே அண்ணா.
என்ன வெயில் ஒத்துக்கொள்ளுன்னு சொல்லி சொல்றீங்களா அம்மாட்ட?
ஆ வெக்க ப்ரோ, சரியான வெக்க அவிஞ்சு தானே.
அப்பாக்கெல்லாம் இங்கே பழைய காலத்துல விவசாயம் செய்தவங்க தானே.
இவைக்கு ஓகே, எங்களுக்கு சரி வராது.
சரி, ஓகே, அது சரி.
எங்களுக்கு சரி வராது.
பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சிட்டீங்களா?
சும்மா ரோல் சாப்பிட்டோம். நீங்க?
நாங்கள் ஃபுல் கட்டு கட்டி வந்துட்டோம் சிக்கன் எல்லாம் காலையிலே.
அடி அடி அடி.
ட்ரெயின் போக ஆசைப்பட்டீங்களா?
எங்க அம்மா விரைக்கு போவோமா?
ஓகே ஓகே.
போவைக்க வேனில் போச்சு. அக்காக்கள் நிற்கிறேன், விரைக்க போவோம்.
ஆஹா. ம். அப்போ என்ன மாதிரி தோட்டத்தோட்ட எடுத்து விட்டு மகனாக்களை தோட்டம் செய்ய விடலாம் இங்கே கொஞ்ச நாளைக்கு.
நான் அம்மாட்ட கேட்டுறேன், இவை அங்கே போவைக்க எனக்கு ஆசையாக இருக்கு அந்த வெறுங்காவில் இறங்கி நான் அதை செய்ய மாட்டேன்.
இறங்கி சரமை கட்டிட்டு மேலே டவலை கட்டிட்டு செய்ய வேண்டியதுதான் வாழை தோட்டம்.
ஆசையான ஒருத்தர் இங்கே செய்யலை, எல்லாம் செஞ்சுட்டேன் போல மேலே.
செஞ்சுட்டாங்களே, மோஸ்ட்லி எல்லாம் முடிஞ்சுது.
ஸோ இல்லை
இல்லை இல்லை, பக்கம் போட்டிருக்கு, மாமா போட்டிருக்கு,
உங்க மாமாக்களை செய்யிருக்காங்கன்னு
கேரட் போட்டிருக்கு. இங்கால
இங்கே கரெக்ட் செய்கிறாங்களா? விலை தான் இங்கே. அது சரி, என்ன சொன்னா?
கேரட்டு அங்கே நீங்கள் மோஞ்சி முடிஞ்சுது.
ஆ ஆ
இப்போ அங்கே இது போட்டுக்கிறேன். இங்கே அதை பின்னுக்கு இது போட்டுக்கலாம். என்ன கருணை கலங்க?
இது இது பீட்ரூட்டா?
இல்லை இல்லை, கருணை மற்ற கிழங்கு, காசு கிழங்கு, அது போட்டுருக்காங்க.
கருணக்கிழங்கு செய்திருக்காங்களா? ராசவள்ளி கிழங்கு. ஓகே, என்ன சொன்னா ஜப்னா சைடில் வந்துட்டு மோஸ்ட்லி இது செய்வாங்களே, என்ன பீட்ரூட் செய்கிறவங்க வந்து அது விளையிறது.
அந்த வர அந்த அந்த வர
ஆனால் கரெக்ட் விளைய மட்டும் தெரியாது.
அந்த வர மேடம் வர.
தலையோ
வணக்கம். என்னடாப்பா உங்களோட ஏரியா வந்தால் சூப்பராக இருக்கு உண்மையில. தோட்டங்கள் நல்லா இருக்கு உண்மையில, நல்லா இருக்கு.
நான் அதுக்கு தான் பயந்து. ஆனால் ஆக்கள் கூட்டுக்குள்ள இருக்காங்க, பிரச்சனை இல்லை.
நாங்க வந்து 2 நாள் அப்படித்தான்
இல்ல இல்ல
ஆ ஆ ஆ
அப்பாவோட சேர்ந்துட்டேன். எனக்கு நாய் செட் ஆகாது. இவன் சைலண்ட் ஆகிக்கணும். அது பிறகு அவன் எனக்கு ஓகே வந்து சும்மா மறந்து மறந்து பார்த்தோம். இப்போ அவையோட விளையாடுறோம் போல.
நானும் எனக்கும் பயம். நான் என்ன சொன்னா கிட்ட போக மாட்டேன் நான்.
அவங்க எங்கடா இந்த சுத்துற எல்லாரும் எங்கடா வந்து நான் படுத்தா பக்கத்துல படுத்தது.
எல்லாருது சரி, அது ஓகே.
ஓ இருங்க வந்து.
இவ்வளோ நேரம் பக்கே இல்லை, பக்கே இருக்க போகுது.
ஓ கஷ்டம். ஆனா நாங்க வெக்க நேரம் அங்கனக்க இருந்தா அவங்க காத்து.
அந்த ஏரியா இங்கெல்லாம் இந்த சைனாவில் பாலையில சாரி இது தாமரையிலே கட்டிட்டு போகிற மாதிரி தான் கட்டிட்டு போகணும்.
எப்படி எங்கட ஒரு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துடுறேன்.
இந்த சைட்டு வந்து போயிருக்கோம். என்ன சொன்னால் யாரோ ஒருத்தவங்க வெளிநாட்டுல வந்தாப்புல மெப்ப அனுப்புனவங்க பைக்கில் வந்து நாங்கள் அப்போ சரியா வந்து போக மாட்டோம், மெப்பாத்த மட்டும் தான் வந்து போவோம்
எப்படி வந்த நீங்க ஆட்டோ?
இதோ மெப்பில் ஓகே வந்துட்டீங்க.
ஆட்டோவில். ஓ மெப்ப ஓகே கரெக்டாக வந்து.
இல்லை நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்பேன், நம்ம வீடு தெரியாம நிற்கிறவங்க மெப்பில் வந்து.
ஆஹா இல்லை சரியா வந்து இடத்துல முடிஞ்சுது. இதுல எந்த வீடுன்றதான் கன்ஃபியூஸ். அதான் இது அவன் சொன்னான் முன்னுக்கு அந்த ரெண்டு வீட்டுல ஏதாச்சும் ஒரு வீடா இருக்கணும். ஓகே சும்மா சொல்லுங்க பாப்போம்.
எத்தனை வயசு உங்களுக்கு? அம்மா சொன்னது எங்கட வயசுன்னா இப்ப 20, 25, 24, 26.
24. உங்களுக்கு 24ஆ? உங்களுக்கு 26ஆ? உங்களுக்கு அவர் அண்ணா மாதிரி இருக்காரு.
அப்படித்தான் எல்லாரும் சொல்லுவாங்க.
உங்க ரெண்டு பேருக்கும் நாங்க தம்பி மாதிரி இருக்கோம்.
நான் கிசாவோட கதை கேட்க சொல்றேன் நான் என்ன
அவர் அவங்களுக்கு
உங்களுக்கு 24 24 உங்களுக்கு.
நீங்க 2001, நாங்க 2000.
25 சொன்னாங்க. அவருக்கும் 25.
சேம் ஏஜ். திவா எல்லா பேருக்கும், பிரசாந்த் எல்லா பேருக்கும் ஒரே வயசு.
திவாக்கும் 25.
எங்க வரக்கால திவாகர்
திவா வந்து சின்ன வேலையால் நிற்கிறார். பிரசாந்த் கதிராமத்தில் நிற்கிறார். நானும் கதிராமத்துல நின்று பைக் டிராவல் தானே முன்னாள் எல்லாரும் வரதான் இருந்தது.
நான் எல்லாரும் தான் பெரியவங்கள்ட்ட இருந்தது.
எல்லாம் மாறி மாறி போயிட்டு நீங்க வெட்டிக்குள்ள வர்றது பஞ்சு படுறீங்க.
அங்க இவியலோட
மட்டுங்க தூரம்
தூரம்.
தூரமா
இங்க நான் காணா பசங்களுக்கு
நாள்
இப்பவே வெக்கையில நிக்கிறோம்.
20 நாள் தானே.
என்ன இவர் ஒரு இடம் அசைகிறார் இல்ல
வேலாம் இருக்கேன்.
ஏன்னா இப்போ சும்மாவே இருக்குது,
வெக்கையண்டு
நீங்க 12 அப்படின்னு சொன்னா உங்களுக்கு 12ஆம் மாசம் அப்படி இதுதான் சரி வந்து
சும்மாவே இருக்குது.
இல்ல.
உங்களுக்கு.
இவை அப்படிதான் சொன்ன இவை
நாங்க பிப்ரவரி மாசம்
ரெண்டாம்
ஆனா
கேட்டேன்.
மாசம் வந்தா கணக்காக அப்படிதான் பிறந்தாங்க.
அந்த டைமும் ஓகே. ஏன்னு சொன்னால் அங்கே டூரிஸ்ட் பிளேஸும் கூட இருக்குது. பாசிக்குடா, அருகம்பை.
நாங்க அப்படிதான் பிளான் பண்ணல. அந்த போட்ல போறதுக்கு ஆசைப்பட்டாங்க.
அதுக்கு ரிங்கோ வந்திருக்க, நீங்கள் போட்டெல்லாம் அங்கே போயிருக்கலாம்.
இல்ல இல்ல உங்களை அந்த ஆத்துக்கு போட் போட்ல போனீங்க.
புறாத்தி. Right right okay okay okay.
நான் கிசோவோட கதை கேட்க சொன்னேன், நான் வந்து
Batticaloa பாலம் அப்படி ஃபுல்லாக இருந்துச்சு.
அது காந்தி பார்க் பார்க்கணும் ஆசைப்பட்டாங்க.
இடங்கள் பார்க்கணும், தங்கியெல்லாம் நிற்க கொட்டல் இல்லாம நிற்கணுமெல்லாம் நிறைய ஆசைப்பட்டது. இவியல் தூரத்துக்கு வேற இந்த மடுவுக்கு போய் வந்து வரவே நாங்கள் பேசி பேசி கொண்டு வந்தோம்.
ஐயோ
நீங்கள் வந்ததும் கதிராம சீசன். ஒரு நாளைக்கு போய் சும்மா திருவிழா வச்சு பார்த்துருக்கலாம். அப்போ தூரம் இது.
எனக்கு அதான் கவலை, என்ன தூர இடங்களுக்கு போய்
நீங்கள் கதிராம போயிருக்கீங்களா?
நம்ம
அக்கா நீங்கள் போயிருக்கீங்க?
நாங்கள் போய் அதான் தானே எங்களுக்கு ஒரு இடமும் தெரியாது.
என்ன ஹீட்டா இருக்குமோ?
ஓ மன்னாரில் கடும் ஹீட்டாக இருக்குமே.
ஐயோ
இப்போ போன நீங்கள் தானே மடுவுக்கு?
ஆ
ஓ
அப்போ அங்கே ஹீட் தானே?
கீதா
அதான் நீங்க சொன்னேன், தானுங்க வெள்ளட சொல்லியிருந்தா அப்படின்னா வந்திருக்க மாட்டேன்.
ரீச்சாக்கு போய் அரவாசியில் வந்து நாங்கள்
ஓ நிக்கல பாக்கல,
ஃபுல்லாக பார்க்கல சுற்றி.
பாக்கல அங்க
அந்த வேன்ல இருக்க தான் சந்தோஷமா இருக்கும்.
பயங்கர கஷ்டம்.
ஏசி போட்டு அதான் ஹீட்டு.
சரி சரி. இல்லை ஆனால் மன்னாரில் வந்துட்டு கூட அந்த உப்பு காத்தோட சேர்த்து ஹீட் அடிக்கிறதால கடும் வெக்கையாக இருக்கும் அங்கே.
ஆ
சரியான
கடும்
உப்பு அந்த பூமிக்கு அந்த
அந்த நிலத்துக்கு நேற்று இப்போ என்னதான் பெக்கா இருந்தாலும் இந்த டைமுக்குள்ளே வெளியில சுற்றி தானே ஆகணும்.
ஆனா நேற்று கொஞ்சம் பொக்க கூட. நாங்கள் டவுனுக்கு போனோம்.
நீங்கள் வந்தாச்சு
வந்துட்டோம், என்ன செய்யுது?
இது ஃபுல்லா அக்கா
ஒன்றும் செய்யல.
படத்துக்கு போகிறது இங்கே வந்தால் எத்தனை கிழமை கிழமை ஒரு படம் பார்த்து நிற்கிறோம்.
படம் பார்க்குறீங்க?
இங்கே ஃபுல்லாக தமிழ் படங்கள் தானே.
அங்கே அப்படி இல்லை,
அங்கன்னா மெயின் படங்கள் அப்படி அந்த தலைவரிகிட்ட படங்கள் அப்படி அப்படி படங்கள் தான் போடுவாங்க.
ரிச்சான ஃபில்ம் மட்டும் போ
என்ன இங்கே எல்லாம் போடுவாங்க. நேற்று விட்ட படம் மணி படம் கொண்டு விஜய்
எல்லாம் யாரு
சேதுபதி
சேதுபதிட்ட மகன்
மகன்
என்ன ஃபில்ம் நம்ம பார்க்கல.
ஃபீனிக்ஸ்.
ஃபீனிக்ஸ் மணி படம்,
ஆமா, அவனோட முதலாவது படம் தமிழ்.
ஃபீனிக்ஸ் ஓகே அவுட் ஆயிட்டு. ஓகே, ஸோ நம்மளும் இனி தான் போய் பார்க்கணும்.
செம படம்.
ஹீரோ சின்ன
பார்க்கல
ஹீரோ
சின்ன புள்ளி
இல்லை.
அவனோட முதலாவது படம்.
ஆனால் நீங்கள் நல்ல சரளமாக தமிழ் பேசுறீங்களே ஐயா.
லவ் ஒன்றுமே இல்லை.
தமிழ் படிச்சாங்க.
நிறைய பேர் இப்படி பேச மாட்டாங்க.
படிச்சது இல்லை, படிச்சதுக்கெல்லாம் காய்க்க நான் சும்மாவே காய்ப்பேன்.
வீட்டுல தமிழ்ல தான் கேட்கறது.
இல்லை, நிறைய பேர் நான் மோஸ்ட்லி நிறைய பேர் பார்த்துருக்கேன், அங்கிருந்து வராங்க இந்த அளவுக்கு சரளமாக பேச மாட்டாங்க.
கொஞ்சம் தமிழ் தமிழ்
இந்த பாதி தமிழ் பாதி இங்கிலீஷ் தான் வந்து வந்து கொண்டிருக்கும்.
அதான்
அது எப்படி சொல்றது, யூகேல பிறந்த எல்லாருக்கும் அப்படித்தான்.
ஆ
இத்தாலி, பிரான்ஸ், யூரோப்பில் பிறந்த ஆட்களுக்கு கொஞ்சம் தமிழ் வருது.
ம் ஓ, நீங்க பயங்கர சரளமா பேசுறீங்க.
அது என்னன்னு தெரியல, என்ன வருது. ஏன்னா
நீங்க இங்கே இங்கே பிறந்து வளர்ந்தாக்கள் மாதிரி பேசுறீங்க, நல்லா இருக்கு.
ஆ
இத்தாலியில் பிறந்த பிள்ளை முழு பேரும் இப்படி கதைப்பாங்க. இந்த கொஞ்சம் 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 தமிழ் கதைக்க மாட்டாங்க.
அப்படின்னு நல்லா நல்லா இருக்கு உண்மையிலே.
இங்கே என்ன
ஓகே.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு எங்களோட வேக்க.
ஓ, நான் பயப்படுறேன் என்னடாப்பா சில பிள்ளைகள் என்ன வந்தோடனே நிறைய படினே பிள்ளைகள்லாம் வந்தா பேச மாட்டாங்களே.
லெவல் காட்டு லெவல் காட்டு.
இப்போ எப்படி சொல்கிறேன், அவங்களுக்கு வராது, அவங்களுக்கு தமிழ் வராது. ரெண்டு மூணு அண்டாங்கன்னா அவங்களுக்கு பேசுவாங்க. இப்போ நம்ம இறங்கி நம்ம என்ன இங்கிலீஷ், நம்ம இங்கிலீஷ் எல்லாம் நம்மளுக்கு தெரியாது, அப்புறம் இங்கிலீஷில் பேசுறது யோசிக்கிறது. ஆனால் உங்களோட இங்கிலீஷில் பேச வேண்டிய அவசியம் இருக்காது, உள்ள தமிழ்.
இல்லை, இது தமிழ் மாசம்
வாசிப்பீங்க, எழுதுவீங்க.
வாசிப்பு எழுதுவோம்.
கொஞ்சம் கொஞ்சம் மாத்தி
கொஞ்சம் டைம் ஆகும். நான் ஓகே வாசிப்போம், டக்குன்னு வாசிப்போம்.
ஓகே, என்ன
நம்மள மாதிரி வாசிக்க மாட்டாங்க, விட்டு விட்டு வாசிப்பாங்க.
விட்டு விட்டு வாசிப்பாங்க. இல்லை இதே ஆ அவ்வளோ போதும்.
அஞ்சாம் படிச்ச தமிழ் மட்டும் அவ்வளோதான். அது தங்களுக்கு வாசிப்பாங்க.
இல்லை, இந்த அளவுக்கு தமிழ் பேசுறதே பெரிய விஷயம் ஐயா. என்ன சொன்னால் அங்கிருந்து வாராக்கள் இப்போ எழுத வாசிக்க தெரியாட்டியும் இப்போ பேசுறதுக்காச்சும் நல்லா தெரிஞ்சிருந்தா ஓகே சரளமா. ஓகே, இப்போ நீங்கள் இப்போ இலங்கையிலேருந்து சந்துவந்தில் போனாலும் திரும்ப வரலாம், ஆனால் வெயிலுக்கு இல்லாட்டி.
கையை கட்டு ஃபுல்லாக குத்துறீங்க.
டேட்டு இங்கே ஊத்துனீங்களா?
இங்க வந்து ஃபுல்லா அடி தான். இதுக்குள்ள இப்ப இங்கேயும் கிடக்கு, இது காட்டே அது இப்ப
ஏன் இங்கே நாட்டுக்கு வந்து அங்கே குத்தணும் இருந்தீங்களா? அங்கே
என்ன மாதிரி டீயா
நல்ல சீப்பு
அங்கே விலை கூடயா?
சோடாவா?
எங்களுக்கு கூழ் தண்ணி மட்டும் தந்தா ஓகே. ஆ சோடா பெருசாக குடி, இந்த கேஸ் சோடா, பெப்சி, கோகோ கோலா அது குடிக்க மாட்டேன்.
தண்ணியா சோடா? கொஞ்சம் கேஸ் குறைச்சது.
ஆமாம், நீங்கள் கூழ் தண்ணி தந்தாலே போதும் எங்களுக்கு, வெயிலுக்கு கூழ் தண்ணி ஓகே.
நாங்களும்
வந்தா குடிப்போம்.
அப்பா கூலா வேணும்.
நீங்களும் குத்திட்டீங்களா?
கூலாக
நானும் குத்துதான்
அண்ணா இங்கத்த காசுக்கு அங்க இந்த டட்டு ஃபுல்லா அப்படியே எங்களோட உங்களோட காசுல 15 லட்சம் 20 லட்சம் வரும்.
இதுக்கு
இது ஃபுல்லாவே இது குத்தி ஒரு 5 6 7 கிடாக்கு இதுக்குள்ள
ஃபுல்லா ஃபுல்லா.
thank you.
Night.
சரி,
அது அங்கே ஏண்டா எங்களோட காசு 20 லட்சம் முடியும், இங்கே ஒரு 2 லட்சத்துலேயே முடிஞ்சு.
பெயின் அது குத்தமாக நோவு இல்லையா உங்களுக்கு?
ஆமா, இந்த இதுவும் இதுக்கு மேலேயே முடிஞ்சா பள்ளி
முதலாம் நாள் எரிவு இருந்தது.
சரி, இந்த பெஸ்டிங் புதுசு புதுசு ஓகே ஆகணும்.
இப்போ
நீங்கள் அது மட்டும் தான்
பள்ளி தான்.
நான் இது ஃபுல்லா.
இதெல்லாம் இங்கே வந்து குத்துனது அந்த இருக்குது.
இது வந்தவனோட குத்தினது.
2001
சிலுவை இது இது பழசு.
இது அங்கே 10 வருஷத்துக்கு முதல் குத்தினது.
இது ரெண்டும் இதெல்லாம் இங்கே குத்துனதா?
ஆ இது
ஆனா இது மட்டும் தான் பெஸ்டிங் குத்துனதால இப்போ புதுசா குத்துன மாதிரி இருக்கு.
இப்போ நான் நேற்று முந்தின நாள் குத்தினது.
எங்க இதுவும் இதுவுமா?
இது இது ஃபுல்லாக இது இது இங்கே ஒன்று கிடக்கு பெருசு
இது பெருசு
காடு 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 காடு
காட்டுறது. இல்லைக்குள்ள அதான் அது காட்டியே காயினும் எனக்கு.
காடு.
ஓ, இறுக்கமா போட்டிருக்க.
அதை தூக்கி காட்டு.
நான் நீங்க வெள்ளன வருவீங்கன்ட்டு அப்பம் எல்லாம் வேண்டி வச்சேன்.
ஐயோ சரி, கழுவு குத்துருக்காங்க, நல்லா இருக்கு. ஏன்னா
அது கவர் ஒன்று பண்ணியிருக்கேன், உள்ளுக்கு என்ன ஒன்று கிடந்தது.
நார்மலா இது மட்டும் குத்துறதுக்காண்டா அவங்க எவ்வளவு
இது மட்டும் 900 900ண்டா சின்னங்க காசு எவ்வளோ?
இது மட்டுமே 700 அவ்வளோ வேற.
மகதீஷ் எனக்கு தெரியும், நான் கேட்டெல்லாம் பார்த்துருக்கேன். இப்படி எவ்வளோ வரும் அப்போ 900 பவுண்ட்ஸ் இங்கே?
இங்க
அங்கே 900, இங்கே எவ்வளோ வரும்?
900 3.75 லட்சம்.
3.75 லட்சம் போகுதா?
நாங்கள் 2 லட்சத்துக்கு இது ஃபுல்லாக ஊற்றிட்டோம்.
ஆனா 2 லட்சம்னா உங்களும் கூட தான் எடுத்துருக்கீங்க. வெளிநாட்டு படியில பார்த்து கூட எடுத்துட்டாங்க உங்களுக்கு.
முதலாவது ஒரு அண்ணாட்ட போனோம்.
இதோட குறைய குத்துறீங்களா அப்படின்னா?
ஒரு அண்ணாக்கு முதல் போனோம், பேர் சொல்ல விரும்பல. அவர் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் கிடந்துச்சு. பேருந்து போகணும், இன்னொரு ஆள்கிட்ட போனோம், அது அரைவாசி ப்ரைஸாக இருந்துச்சு. அங்கே தான் இந்த இதுவும் இதுவும் குத்தினது.
ஏமாந்து போறாங்க, ஏமாந்து போறாங்க.
ஆனா இதையோட குறையா குத்தலாம்.
ஃபர்ஸ்ட் டைம்
நான் இங்கேயும் குத்தினது, இங்கேயும் குத்தினது.
2 லட்சத்துக்கு போல 2 லட்சம் முடிஞ்சிருக்கண்டா கடகாசு.
நான் சொல்லி போட்டேன், அது வெளிநாட்டில இருந்து வந்தாங்க.
கூட தான் எடுத்துப்பாங்க.
ஏமாத்துறீங்க, ஏமாத்திர கூடாதானே. மற்றது மற்ற ஏன் தனியே போனாங்க எங்களை விட்டுட்டு எங்களை விடக்கூடாது.
டாட்டூ 10 மணி நேரம் டாட்டூக்கு இவையோட நாங்கள் போய் என்ன செய்யறது? நாங்கள் என்ன செய்யறது இவையோட போய்? இவை நிப்பினே அதுக்கு இல்லை.
சரி, அம்மாக்கள் வந்து இருந்தா பாதியில் ஒழுங்கு ஒழுங்கு டைம் போயிட்டேன்னு சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு.
அது அவங்க குத்திட்டு ஓகே, எப்படி பார்த்தாலும் ஓகே.
அது அங்க பார்க்க இங்க ஓகே உங்களுக்கு.
ஓ, அடுத்த 5 வருஷத்துக்கு தேவை வராது எனக்கு டாட்டூ. இந்த கை
அப்புறம் அழியும்.
சரி இல்ல அழி சி டாட்டு அப்படியே இருக்கும்.
ஓ யானே நானே கழிஞ்சிடும் டாட்டூ. எப்படி அழியும்?
அப்ப 5 வருஷத்துக்கு
5 வருஷத்துக்கு இந்த கைக்கு நான் குத்த தேவை இல்லையன்றேன்.
வாழ்க்கை முறை.
ஒவ்வொரு வருஷமும் நீங்க குத்தின்னு வருவேன்.
சரி, நீ முகத்துல இருந்து கால் வரைக்கும் குத்து, எங்க இடம் இருக்குதோ.
அடிக்ஷன் தான் இது.
டாட்டு குத்துறது பயம் என்னடா பிளட் கொடுக்கல.
குத்திய தொடங்கினா நீங்க இல்லையே, உங்களுக்கு இல்லையே.
நாங்கள் வருஷம் வருஷம் பிளட் டொனேஷன் செய்யறது.
அது ஏன்
அப்போ அந்த பயம் இருக்கு. ஆசை சின்ன ஒரு இதில் மைக் லோ கொண்டு குத்தணும்னு சொல்லி ஒர்க் தானே நம்மளோட மைக் குத்தணும் சொல்லி, ஆனால் பிளட் கொடுக்கலான்னு சொல்லி பயமா இருக்கு.
ஆ கொடுக்க
அதால தெரியல. இங்கெல்லாம் உங்களுக்கு தோட்டம்லாம் இருக்கா?
அங்க ஃபுல் அங்க அந்த ரோட்டு போகும் வரைக்கும் இருக்கு சுத்தம்.
இப்போ கூட உரும்பிராய் இங்கால பக்கமெல்லாம் தோட்டத்தில் தான் கொடுக்காங்க.
முந்தி அண்ணாவை இருக்க தோட்டங்கள் செய்யறவே இப்ப எல்லாரும் வெளிநாட்டுக்கு போன அப்புறம் தோட்டம் செய்ய ஆக்களில் அக்காவே தான் கொஞ்சம் புத்தடியில செய்யறாங்க.
சும்மா ட்ரோனில் உங்களோட ஏரியா பார்ப்போமா?
ஓ வாங்க போய் இப்படி எல்லாம்
ட்ரோன் வச்சு
ஓ, ட்ரோனுக்கு தான் ரிப்பேரிங் முடிஞ்சு எடுத்து வரோம்.
எண்டையும் வீட்டை இருக்கு உடைஞ்சிட்டு அந்த ஒரு ஒரு பறக்கிற அந்த ஒரு பக்கம் உடைஞ்சு திருத்தம்.
கேம் போடணும்.
நீங்க கொண்டு வந்து திருத்திருக்கலாம்.
இங்கே பக்கத்தில் கேம் பண்ண இருக்கா இல்லை?
எது
ஒரு இந்த ஏரியாவுக்குள்ளே கேம் இருக்கா இல்லை?
என்ன?
கேம் பண்ணுறோம்ல தானே.
இல்ல இல்ல, இதுக்கு நீங்க ஃப்ரீயா போடலாம்.
ஓகே, அப்படி இல்லாட்டி அப்பா
அதுல காட்டு தானே அந்த
ஓ அதுலேயும் காட்டு பாருங்க.
இல்ல டிஜே மீன் வச்சிருக்கு.
ஆ அடிக்க மீன்
எங்களுக்கு பலாலு பலாலி தான்.
நானும் அதான் வச்சிருக்கேன்.
ஆ இல்லை இல்லை, எங்களுக்கு இந்த இது தந்தது ஓகே. இந்த சோடா
இதே தான் நானும் வச்சிருக்கேன்.
Mini 3 Pro நல்ல இது கிம்பிள் பிரச்சனை விழுந்து ரிப்பேரிங் கொடுத்து இப்போ தான் வரும்போது எடுத்துகிட்டு வரோம்.
ஆ இங்கே நானும் இங்கே கொண்டு வந்திருக்கலாம். இங்கே சீப்பாக முடிஞ்சிருக்கும் ரிப்பேர். அங்கே கண்டு அங்கே கஷ்டம் இதெல்லாம் ரிப்பேர் பண்ண.
ஆனால் நாள் எடுத்திருக்குமா உங்களுக்கு என்ன பிரச்சனை சொன்னால்? இப்போ எனக்கு வந்து 1 மந்த் தானே ரிப்பேரிங் கொடுத்து முடிஞ்சு.
ஒன் எனக்கு என்ன இந்த இது உடைஞ்சு, இந்த இது இப்படியே உடைஞ்சு உள்ளுக்கெல்லாம் தெரியும்.
எது அந்த விளைஞ்சிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த இது செட்டோட மாற்றுவாங்க நீங்கள்.
அது ஃபுல்லாக மாற்றணும்.
ஆனால் இங்கே பெரிய பிரச்சனைன்னு சொன்னால் இங்கே ரிப்பேரிங் பண்ண மாட்டாங்க, பொங்கும் அனுப்பி தான் எடுப்பாங்க,
துணி வாங்கியாச்சா?
அனுப்பி செய்வாங்க.
அனுப்பி செய்வாங்க.
எங்கட லண்டன்லேயும் செய்ய மாட்டாங்க, சுவிஸுக்கு அனுப்பி செய்வாங்க.
துணி வாங்கியாச்சு.
லண்டன்ல இந்த டிஜி மினி
ஆனால் இதில் மெயின் கம்பெனி கொங்கோங் தான் அனுப்புவாங்க ரிப்பேரிங் கூட.
ஆ அதாங்க இருக்கு.
சைனாடு தானே, சைனாடா அவுட் ஆஃப் கண்ட்ரி தான் கொங்கோ. அம்மா நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியாது, ஒரு கொங்கோங்க அம்மா எங்களோட வந்து நிற்பாங்க.
தெரியும், டெய்லி பார்க்குறோம் நாங்கள். இங்கே வந்த அப்புறம் இன்னும் பார்க்கலையா?
அது சரி. ஓ இங்கே நிறைய பேருக்கு இங்கே டைம் இருக்காது, வந்து விடுமா நம்ம
டைமும்
உங்களுக்கு ஃபோன் ஏற்ற இல்லை என்ன?
வழியில்.
கவனம் மரத்துல அடிபடும் ஃபுல்லாக
அதுக்கு என்ன?
அந்த சைடில் மரம் இல்லை தானே.
வரும். ஆனால் வடிவா இருக்கும் ட்ரோன் ஒன்று இந்த இடத்த பெரிய பார்த்து.
ஓ வளைச்சி வளைச்சி இதுதானே. ஓகே இல்லை நம்ம இதில் இருந்து விட்டு ரெண்டா ஓகே இருக்கு.
நின்று போங்க.
அதில் சார்ஜிங் கம்மியாக தான் இருக்கு. ஓ அந்த பேக்குள்ள மெமரி இருக்கு.
Take off. Home point updated.
உங்க அம்மாவே பார்த்துருக்க மாட்டாங்க அவாட்ட வீடு மேலே இருந்து.
இதுல நல்லா வடியா தெரியுது.
ஆமா அம்மா
பிரைட்னஸ் கூட இல்லாது.
பிரைட்னஸ் இது நம்மளுக்கு போதுமானது தானே. அது டிஸ்பிளேல இது ஆட்டோ பிரைட்னஸில் கொடுத்துருக்கீங்க போல இருக்குது.
உங்களோட வீடை வந்து பாருங்க மேலே இருந்து.
எடிட்டிங் இருக்கு அப்படின்னா
நீங்க பார்த்துருக்க மாட்டீங்கல்ல பிறந்ததுல இருந்து பாருங்க.
ஃபுல்லாக தோட்டங்கள் தானே இங்கேயா, அழகாக இருக்கு.
எவ்வளோ தூரம் போகும்?
அது
இது 500 மீட்டர்ஸ் நான் நினைக்கிறேன்.
அடங்க எங்க காணையில எங்க போச்சு?
இங்கே பாருங்க இது.
இங்கே இருங்க, இது அழகாக இருக்கு உங்களோட ஏரியாலாம் சூப்பராக இருக்கு.
எங்க நிக்கு?
அதெல்லாம் உழுது கிடக்கு, நல்லா இருக்கு. அந்த கலர் செம்மண் கலர் சூப்பராக இருக்கு. வாவ், அழகு நிறைஞ்ச பிளேஸ்டாப்பா விரும்புறாய். ஸோ இந்த இதெல்லாம் நல்லா இருக்கு. அதில் அட் பண்ணுவோம். நீங்கள் பூந்து காட்டுறீங்க, நீங்கள் கேமராமேனன்றதை ப்ரூவ் பண்ணுறீங்கள பிரதர். கண்டி நுவரெலியா சைட் வந்து எப்படி தோட்டங்கள் இருக்குமோ அந்த அளவுக்கு அழகாக இருக்கு. வா, எங்களுக்கு தெரியாது.
இப்ப எங்க நிக்கு? என்ன தெரியல, என்ன தெரியல.
ரிட்டர்ன் கொடுப்போம்.
அக்கா வீட்டை பார்ப்போம் கேமராவில் அப்படி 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 அங்கே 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 கொண்டு போகணும்.
பிரச்சனை.
அந்த கிட்ட வந்துட்டேன்.
விடுங்கப்பா, அவனுக்கு தெரியும்.
முதலாளி.
இப்படித்தான் நானும் ஒரு விளையாடி என் வீட்டு இதுல கொண்டு போய் கொடுத்தேன். அதுவும் கொடுத்தாங்க.
ஆ.
கொடுத்து அது அப்போ தான் உடைஞ்சது.
இவங்க இதில் சேர்ந்தேன்.
இதுதான் இது டிசி மிமிக்ரி.
ஆ.